ஒளியிலே.
கண்ணை திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவள்ளி, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே. ஏ கண்ணை திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவள்ளி, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ளம் நோக அழுதேனே.
கண்ணா காதல் கண்ணா, கண்ணா என்று சொன்னதெல்லாம் நியாயமா?
ஆசை கண்ணா
நம்ம காதலுக்கு சாதி ஒரு தோசம்மா. கண்ணை திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
ஒளியிலே நடவல்லே மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னால, கவலைப்பட்டது பின்னால.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
சாதி சனம் பார்த்து நாம பழகலே, இந்த சங்கதியும் எனக்கு ஒண்ணும் புதுசில்லை. கண்ணை திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
ஒளியிலே நடவல்லே மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கருத்தலக்கம்பட்டி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுனே.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுறே.
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி, என் உள்ள இருப்பது உன்னாலதான் ராசாத்தி. கண்ணை திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
ஒளியிலே நடவல்லே மனசிலே
இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு ஆசையே.
ஆசையே.
நாரதர் உலகத்தில் நாரதர் சூப்பர் ஸ்டாராக சொல்லக்கூடிய அண்ணே முத்தப்பா அண்ணே பாட்டுது. அன்பு உறவுகள் விருப்பத்துக்காக பாடுனே. நன்றி, வணக்கம்.
கருத்தலக்கம்பட்டி க.புதூர் இரண்டு ஊர் பொதுமக்கள் நடத்தும் ஸ்ரீ வடகாட்டான் ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஆடி மாதம் 15ஆம் தேதி இந்த மாதம் 31/7 புதன்கிழமைக்கு ஏ சிவகுமார் நத்தம் ஒன்றிய முத்தரையர் சங்க தலைவர் S Ponnammal, S Radha, S Devi, S Priya, V Siva Anand, V Kathiravan, V Kiruthika, V Kanishka குடும்பத்தார் நடத்தும் பிரார்த்தனை நாடகமாக வள்ளி திருமண நாடகம் நடைபெற இருக்கிறது. நடிக்கவிருக்கும் நடிகை சிகாமணிகள் மெல்லிசை வேந்தன் MK Vallarasu Velan Vedan Viruthan, மெல்லிசை நாயகி S Sakthi Bharathi Vallinayaki, Karuvanur SVP Geethapriyan Naradar, Thangaraj buffoon, Radha Selvi dance comic, Seyyamangalam KR Ramadoss harmonium, SO Selvaraj mridangam, SP Lakshmanan all round, A Vetrivel scene தாளம், ஒளி ஒளி அமைப்பு சிவசக்தி ஆடியோஸ் கருத்தலக்காம்பட்டி. அன்பு உறவுகள் தான். கருத்தலக்காம்பட்டி க.புதூர் ஊர் மக்கள் வருக வருகன்னு இருக்கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். நாடக அமைப்பு கா வள்ளி முருகன் பி துவரங்குறிச்சி. வர்ற 31ஆம் தேதி எல்லாரும் வந்து நாடகத்தை பார்த்து கண்டுகளிங்க அன்பு உறவுகளை. நன்றி, வணக்கம். அட்டையை மறுபடியும் டீ கல்லில் தொங்க போட சொல்லு.
ஓகே.
சித்திரத்தில்லா மாதிரி கூட்டம் இருந்துச்சு, இப்போ ஒரு பிள்ளைய காணாமே
பாதி பேர் எல்லாம் கோட்டுமை ஹவுஸ்னே.
வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆமாண்ணே.
எது எப்படி இருந்தாலும் கதைக்கு வரேன்.
வாண்ணே வாண்ணே, முதல்ல அதை சொல்லுண்ணே.
என்ன வானே வானேன்னு பெட்டுக்கல்ல சீரட்டு வைக்கிற மாதிரி சொல்கிறேன் என்ன?
நம்ம கதை தானே முக்கியம்.
Very good.
ம்,
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா.
இப்போ அதுக்கு என்ன?
கதையை சொல்ல விட்றா, தினமும் அந்த நாடகம் தாண்டா பார்க்குறாங்க.
சரி சொல்கிறா.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன்.
சரி
எங்கள் ஆத்த
சொல்கிறான் கோத்தா.
பெட்டிக்காரன் மெட்ராஸாக இருப்பேன் போல, கோத்தா சொல்கிறான்.
ஆமாண்டா.
உன்னை மைண்டில் வச்சுக்கிறேன். எங்கள் அம்மா நங்கை மோகினி.
என்ன இல்ல அண்ணே,
வேற தலை சேவு வைக்கிறேன் மாதிரி.
அம்மா மோகினின்னா அம்மா சுடுகாட்டில் இருக்குமாண்ணே?
இல்லை இல்லை, நீர்மலைக்கு கொடை உடச்சு சுத்துறேன். எங்கள் அம்மா பேர் அப்படி வச்சுருக்காங்க ப்ரோ. ஆனால் எங்கள் அம்மா உன் கூட பிறந்தது எத்தனை பேர்?
என் கூட ஒரு ரெண்டே பேருண்ணே.
கிஜு கிஜு கிஜு. என் கூட பிறந்தது அப்படி கிடையாது. மொத்தம் 7 பேர் நாங்கள்.
இதே வேலையாவே இருந்திருக்கியா உங்க அப்பே. 7 பேர்த்த பெற்றிருக்கியா பாரு.
7 தம்பி கருத்தலக்காம்பட்டி சாமிக்காக நாடகம் போடுறாங்க, உன்னை செகுலில் அரைஞ்சு வருவேன்.
வதக்கு வதக்குன்னு. அண்ணே ஏண்ணே கோவப்படுற?
7 உள்ள பக்கம் எங்கள் ஆத்தா எவ்வளோ சிரமம் போட்டிருக்கேன் தெரியுமா?
அண்ணே தெரியாம சொல்லிட்டேண்ணே.
இதே வேலைன்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் மற்ற ஆள் கேட்டிருந்தா நேரம் விரட்டி விட்டுருப்பேன் உன்னை.
அண்ணே ராசா குடும்பம் மன்னிச்சிருந்தேன்.
தம்பினால விடுறேன். வேலையே இது கிடையாது, எங்கள் அம்மா அப்பாவுக்கு வேலையே தான்.
போடா முட்டு முண்டை.
நன்றி, வணக்கம்.
7 பிள்ளைய பெற்றிருக்கு எங்கள் அம்மா, ஒரே ஆம்பளை பிள்ளையா. 8வது பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுக்கிறோம்னு எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மா காலை சுரண்டிருக்கார்.
திருப்பி முயற்சி பண்ணானா அவன்?
எங்கள் ஆத்தா சொன்னிச்சு, போறையா உலக்க கிட்ட வெதரில் அடிக்க வாடா, கருப்ப பையில இடம் இல்லை, வேணா துவரங்குறிச்சி ஜவுளி கடை கேரி பை இருக்குது, அதில் வேணா முயற்சி பண்ணுறான்னு இருக்கு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா என்னை காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆஹா,
ப்ரோ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்ன அப்பா அது பொண்ணு பார்க்கலையா?
உங்கள்கிட்ட எதுவும் பொம்பளை வச்சுருக்கீங்களா? இல்லை.
என் தங்கச்சி இருக்கு ஒண்ணு.
உங்கள் தங்கச்சியா? நீங்கள் என்னை அண்ணன்னு சொல்கிறீங்க?
அண்ணன் என்னன்னு சொல்றேன், அதனாலதான் கேட்க வெக்கப்பட்டுக்கிட்டு கேட்கல.
மச்சான்
மச்சான் இந்த நேரத்துல நம்ம மச்சான் ஆயிட்டோம்.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
செப்பு சிலை மாதிரி இருக்கு, அம்புட்டு அழகு,
நீயே பாண்டி கோயிலில் வெட்டுற காக்கடை மாதிரி இருக்கியாடா. உன் தங்கச்சி என்ன லட்சண மயிரில் இருக்கும்னு யாருக்கு தெரியும்? நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கு,
ஏ இருடா முண்டை. ஏய் மணிமுத்து, சீனை கழட்டிட்டு வீட்டுக்கு போக வச்சிருவேன். மற்ற ஒப்புன்னு மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடாது. உன் தங்கச்சி எப்படி இருக்கான்?
ஆள் அழகா இருக்கு மச்சான்.
சினிமா நடிகை மாதிரி.
சினிமா நடிகை கூட தோத்து போயிரும்னா பாத்துக்கோங்களேன்.
ஆ,
காலாண்டுல தொங்குற லட்சுமி மாதிரியே இருக்கும், அம்புட்டு அழகா இருக்கும்.
கருத்தலக்காம்பட்டிக்கு நான் வந்த நேரம்
சிரிச்சுச்சுன்னா சில்லறையா கொட்டும்.
மச்சான்
மச்சான் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, என் தங்கச்சி உங்களுக்கு தான், யாருக்கும் இல்லை.
போய் கூட்டு வாங்க மச்சான். கருத்தலக்காம்பட்டி இந்த முத்தாலம்ம காளியத்தா ரொம்ப உரையக்கூடாது. உன்ட்ட யாரா கேட்டா? போய் அங்கிட்டு வைடா, அப்புறம் வரேன்டா, போடா. டேய் போங்கடா. ஐயா டேய் சிங்கா, அதை வாங்கி வை. வாங்கி வச்சு நீங்கள் ஆளுக்கு முட்டை குடிச்சு விட்டு மைக் சட்டை கலட்டு. வேற எங்கே பிறக்கிட்டு வந்தேன்னு தெரியல. அப்போதான் ஒருத்தன் வந்து மிளகாத்தூள் கொடுக்குறேன். என்ன என்ன நினச்சிக்கிட்டேன். துவரங்குறிச்சி பஞ்சாபி தாபா கிளை பாலா அஜய் ராஜா செந்தில் மாஸ்டர் காலை இவர்களின் சார்பாக குளிர்பானமும் ரூபாய் 300 அம்பளிப்பாக வழங்குகிறது. தொடர்ந்து அம்பளிப்பை வழங்கி அன்பை புகட்டி கொண்டிருக்கின்ற துவரங்குறிச்சி பஞ்சாபி தாபா கிளை அன்பு உறவு அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம். 300 ரூபா தயக்கூலி வாங்கினேன், ஒரு பாக்கெட் வைக்காம விட்டேன் டெய்லர். என்னடா கணேஷ் பையில கொடுக்குறேன் அவன்.
இவன் பொண்ணை கூட்டு போவானா இல்லை பியூட்டி பார்லர் போயிருக்கானா? மச்சான் வேமா வாங்க மச்சான், மூர்த்தம் தவறிடுறேன். காலையில் அலறு கோயிலில் போய் தாலியை கட்டிட்டு வேமா போகணும்.
இல்லை மச்சான், இன்னைக்கு உடனே தங்கச்சிக்கு சடங்கு சுத்திடலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
எனக்கு
இன்னைக்கு இப்போவே சீர்தட்டோட தாய் மாமா.
ஏன்டா வயசுக்கு வராத உன் பிள்ளைய கூட்டு வந்த?
இல்லை மச்சான், வயசுக்கு வரும்போது சடங்கு சுத்த முடியல.
சரி சரி.
நீங்க அவசரமா காலையிலே தாலி கட்டணுங்கிறிய, அதனால சரிட்டு தாய் மாமனை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்ன ஊரே சிரிக்குது? ஏன் மச்சான் உங்கள் தங்கச்சியை கூட்டு வரையில இல்லை மேகி பொம்மையை கூட்டு வரையா?
பொண்ணு பொண்ணு
ஏன் மச்சான் இது உங்கள் தங்கச்சின்னு சொல்றியே, இந்த உடம்பை நான் ஏற்கனவே பார்த்துருக்கனே. என் நாடக காசை பூரா நெருக்கி தின்ற உடம்பு மாதிரியே இருக்க மச்சான். மச்சான் அதே கவட்டாப்புள்ளி காலு. ஆஹா டேய், ஏன்டா ஆடு காலி முட்டையை வச்சிருக்கிய?
ஆடக்கூடாது ஆடக்கூடாது. குடும்ப குத்து விளக்கு
மச்சான் இது எதுக்கு? நீ பொண்ணு வாக்க வந்தியலா நீர்மலைக்கு வந்தியலாடா?
இல்ல மச்சான்,
வெக்கப்பட்டு ஓடுது, மெதுவா பேசுங்க.
என்னடா அது கருங்குருவியை விட்டு விட்டிய?
தாய் மாமன் பயமுறுத்துறேன்.
மச்சான் உங்க தங்கச்சி கால் ஒரு மாதிரியா இருக்கே, முகம் எப்படி இருக்கும்?
இப்பதாங்க தூங்கி எந்திரிச்சு வருது, அதனால.
ஐயோ சரி சரி, நாட்டில் எனக்கு அழகான பிள்ளை தானே மச்சான். இந்த மாலையை எங்கே கொண்டு போட?
கட்டி
நீங்க ரெண்டு பேரும்
தங்கச்சிக்கு சடங்கு.
தங்கச்சி டேய் முகரையை பார்க்காம நான் மாட்ட மாட்டேன்.
மாலை மாத்திக்கிறதுக்காண்டி. இல்ல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அழகுல
நாளைக்கு என்னைய குளியில தள்ள பார்க்குறியாண்டா?
ஏ
மயங்கிருவீங்க.
என்ன மச்சான் உங்க மடுவை பிடிச்சி இது ஒண்ணுது என்ன?
ஐயோ அண்ணேம்மா, மச்சான் எங்க நிக்கிறாருமா.
முக்காடை எடுத்துட்டு பாரு.
ஏய் நீ அண்ணே இவன் யாரு? ரூம் பாயா?
தாய் மாமா, தாய் மாமா
தாய் மாமன்
தாய் மாமன் இவனோட தாய் மாமா தெரியலையே.
மாலை எடுத்து கொடுக்க வந்திருக்காரு.
அப்புறம் எப்படி தெரியுது?
தோரம் குடிச்சு டோல்கேட்டில் உட்காந்த மாதிரி இருக்கானே இவன். டேய் சரி மச்சான்.
அப்படியா தெரியுது?
தாய் மாமன் தான் எடுத்து கொடுக்கணும் மாலைய.
நீங்க என்ன இப்படி அவசரப்படாதீங்க, பொறுமை. என்ன பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னு
டேய் இந்த கையை எங்கனே பார்த்துருக்கேன்டா. அடே டேய் என்னை கொண்டு இதில் தள்ளிடாதீங்கடா, நல்லா இருப்பீடா.
சொப்பனதும் கட்டியிருப்பிய மச்சான்.
செய்யாத செய்யாத.
ஒன்றும் மாலையை மாற்றுக்க ரெண்டு பேரும் செகுல தெறிக்க அறைய போகிறேன்.
தாய் மாமா
இருங்க, பொண்ணை பாத்துருங்க.
இருங்க மச்சான்.
ஐயோ மூடாயிருச்சு.
இவன் வேற அழகுல குட்டியான மாதிரி கூச்சி குட்டியா இருக்கேன்.
குச்சி குச்சிடா.
டேய் இருங்கடா.
அட இருடா, இரு மச்சான்.
என்ன இதுதான்? சரி சரி, பொண்ணு கொடுக்குறவன் என்ன வேணா சொல்லலாம்.
தங்கச்சி
மச்சான் இந்த வாய்ஸை கேட்டிருக்கேன் மச்சான். மச்சான்
சூப்பர் சிங்கர் தானே?
சாமி வந்துருச்சா? ஆத்தா
இருமா, ஏன்டா அவசரப்படுற?
அவர் சாமியாடி புடுக்கடுக்க போயிருவாரு. அப்புறம்
ஐயோ அது புடுக்குலமா, உடுக்கு. சத்தம் போடாதடா.
இந்தாமா, இந்தா மாமாவுக்கு பால் கொடு.
ஏய் மரியாதையா உள்ள போங்கடா, ரெண்டு பேர்த்தையும் செருப்புட்டு அடிச்சு போறோம்டா.
பால் கொடுத்துதான் பொண்ணு பார்க்கணும்.
ஏ அந்த கீரை முண்டை இங்க வர சொல்லுங்கடா.
அண்ணே எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
ஐயோ
ஏன் மச்சான் என்ன உங்க தங்கச்சி அவள அழகா என்னைய பிடிக்கலன்னு சொல்லுதே என்ன? ஏன் மச்சான்?
என்னன்னு எனக்கு அந்த மாப்பிள்ளை இப்படி போய் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன். ஐயோ
என்னடா நான் அசிங்கம் பண்றானா? அப்போ உன் தங்கச்சி எவ்வளோ அழகா இருக்கேன்.
கட்டி பிடிக்காதம்மா, மூடு வருது, கொஞ்சம் தள்ளி நின்னு. மச்சான்.
ஏன்டா குடும்பமே கேவலப்பட்ட குடும்பமாடா.
அப்ப வா, வீட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம்.
இது பண்ணு மூளையில பொழந்துருவேன்.
மச்சான், பாசத்துல கட்டி பிடிக்குதுக்கா தங்கச்சி.
ஏன்டா பஸ் ஸ்டாண்டில் இப்படி தாண்டா லேகிய விற்கிறவன் பாம்பை காட்டுறேன் பாம்பை காட்டுறேன்னு கடைசி வரைக்கும் காட்ட மாட்டேன்.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பாக்கு வெத்தலை மாத்தணும்.
மச்சான், என் தங்கச்சி உங்களை யூடியூப்ல பார்த்துட்டு ரொம்ப விரும்பிருச்சு.
ஓ
கட்டுனா உங்களை தான் கட்டுவேன்னு சொன்னுச்சு, இப்ப நடிக்குது.
வர சொல்லுங்களா.
கட்டுனா அவரை கட்டணும்டா, இல்ல கட்டுனவன் கால.
ஏன் மச்சான் உங்க தங்கச்சி என்ன உள்பாவடை இல்லாம கேரி பைய கட்டிட்டு வந்திருக்கு? ஏன் மச்சான் டேய் இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, என்னை கொன்றாதியடா.
ஐயோ, பாவடையை துவைச்சு காய போட்டு வந்திருக்கு, ஈரமா இருக்குல்ல, அதனாலதான்.
அப்படியா? சரி மச்சான் சரி மச்சான்.
சரி மச்சான், நீங்க மாலையை மாத்துங்க.
மச்சான் என்ன மச்சான் அவன் போலீஸுக்கெல்லாம் போன் அடிக்கிறேன், என்னை எதுவும் கணேஷ் கோயில் எதுவும் மாட்ட விட போறீங்களாடா?
தங்கச்சி.
பஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டுவன லவுக்க ஓட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான், குஞ்சனுக்கு தர்றேன் மச்சான்.
சடக்கு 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 சடக்கு.
இல்ல மச்சான், கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன்னு சொல்லுது.
எப்படி வாய்ஸ் நான் கொடுத்து வச்சேன் மச்சான். மாலையை மாத்தவா?
மாத்துங்க தங்கச்சி.
முத அதுதான் போடணும், லேடிஸ் ஃபர்ஸ்ட். கருப்பா
எனக்கு இல்லம்மா, நான் அண்ணன்டா, முகத்தை
எனக்கு என்னமோ உன்னை விட்டுட்டு போகவே மனசு வரலன்னு.
ஒழுங்கா மாலையை மாத்திரியா இல்லை குடும்பத்தோட பெட்ரோல் கொண்ட வீசவா?
நம்ம ரெண்டு பேரும் எப்படி கம்பு அரிசி எல்லாம் நெல் மாறி மாறி டக்கு டக்கு டக்குன்னு குத்துவோம்ல,
நாங்க ரெண்டு பேரும் ஒரே தட்டுல தான் சாப்பிடுவோம்.
ஏப்பா ஒரே இடத்துல போங்கப்பா.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே கட்டில தான் படுப்போம்.
பார்த்தா நீ எதுலையும் படு
மேளம் கொட்டுங்க, மேளம் கொட்டுங்க. அண்ணே நீ சொன்னேன்னு தான் கழுத்தை நீட்டு இருக்கேன். ஆனா மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஆமா, எனக்கு ஏத்த மாப்பிள்ளைய நீ பார்த்துட்டு வர அண்ணா, இவன் என்ன ஒரு ஆளுன்னு.
என்னடா தங்கம், அழுகாதடா, அழுகாத, நீ தானடா சொன்ன.
மச்சான். தங்கச்சி லேசா மூடி வைங்க மச்சான்.
நீ போய் இப்படி
அது வேற புசுவான மாதிரி என்னத்த
பத்தியா இப்பயே மாமன் எதை பார்க்குறான்னு பார்த்தியா?
முகத்தை காட்டுக்கடா.
நீ முதல்ல கண்ணை மூடுறா. கண்ணை மூடு மச்சான்.
ஆயிரம் இருந்தாலும் என் புருஷன் பாட வாடான்னு பேசுனா
தங்கச்சி கோச்சுக்காதடா. மச்சான், கண்ணை திறந்து பாருங்க.
என் தங்கச்சி உங்களை மயக்கிறதுக்கு சைடு ரோஸ் வச்சுட்டு வந்திருக்கு.
மயக்கம் என்ன அந்த மௌனம் என்ன?
துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் பாட்டில் வரக்கிறோம் போல மாதிரி இருக்காளடா.
மச்சான் வீச தருவா மச்சினி எல்லாம்.
இருத்தா இருத்தா இருக்கட்டும் இருக்கட்டும், பீச்சர்வா இருக்கட்டும் பிளேடாக இருக்கட்டும், கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிக்கிறேன்.
ஐயோ மச்சான் முடியாது இருக்கணே மச்சான் மாத்திரை ஓடுதுன்னு செய்யும் இருக்க.
ஏன்டா? இல்லம்மா, உன்னை பார்த்த அதிர்ச்சியில மச்சானுக்கு கிறுகிறுன்னு வருதான்.
ஆனா அழகுல 89 பேர் இது வரைக்கும் மயங்கிருக்காங்க.
ஏண்டா என்னடா சிவசக்தி ரேடியோ போஸ்ட் மரத்தில் கொலா கட்டின மாதிரி ரோஸ் வச்சுட்டு வந்திருக்காளடா.
மச்சான்
ஏப்பா டேய்
மச்சான் அழகர் கோயில்ல தாலி கட்டுறீங்களா காலையில?
மரியாதை, நீ போறியா? போயிரு மரியாதை. ஆ
என் தங்கச்சிக்கு வாழ்க்கை.
போடா வெண்ணமேனே, என்ன வாழ்க்கை,
அண்ணா அழகு வேணாம் அண்ணே, ராமேஸ்வரத்துல வச்சுக்கிறோம்.
ஏன்டா ராமேஸ்வரம்?
ஏன் திதி கழிக்க போறியா? அதே
அங்கதான் நிறையா வெளிநாட்டு ஆளுகள்லாம் வருவாங்கன்னு சொன்னாங்க.
தம்பி இந்த தட்டை கொஞ்சம் தூக்குங்க தம்பி.
மச்சான் பழம் பார்த்தீங்களா? பழம்
தளத்தை தூக்கு தூக்கு, தட்டை தூக்கு.
அரைமுடி எனக்கு, அரைமுடி உனங்களுக்கு.
வாங்க மேடம் வாங்க.
ஐயோ தொடாதீங்க.
மொத அதை மூடு மயிர் மகளே. வீட்டு வாத்தா வாத்தா. சின்னம்மா
மச்சான் காலில் விழுந்தாதான் என் தங்கச்சியை கட்டுவேன்ல மச்சான். என் தங்கச்சி உட்காருங்க.
இதுதான் உன்னோட சீண்டு வர்றது. நானா மாட்டேன்டா சொன்னேன், காலில் விழுகிற.
போங்கடா டேய், மரியாதையை கூட்டு போயிரு, கொண்டே வருவேன் போடா. அது மூஞ்சிய பாடுறா, இறந்து இங்கே அதை நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்கு. டேய் ஏ போடா அண்ணன் மேல மாப்பிள்ளை மயத்தை புடுங்கினேன்.
இப்படி ஒரு மாப்பிள்ளை,
டேய் போயிடுறா.
இப்படி ஒரு மாப்பிள்ளை.
அண்ணா எனக்காக நீ யாரு?
இருமா மச்சாட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டு.
நீ மண்டி ஓட்டு
ஒண்ணுங்க அப்பா, நீ போய் ரெங்கு வீட்டில் உட்காருப்பா.
அண்ணே, நீ மண்டி ஓட்டு ஓமுனா வேணாம்.
மச்சான் நான் காலில் விழுந்தா தான் போவேன்.
போடா. விழுகவே வேணாம், நீ ஏதாவது உருவி விட்டு போயிடுவ.
கையை பிடிச்சிட்டேன், நான் சாகு வரைக்கும் விட மாட்டேன் உங்களை.
தங்கச்சி அண்ணனுக்கு ஒரு சின்ன ஆசையை நிறைவேற்றியாடா?
என்னப்பா கட்டில் வாங்கி போடணுமா?
இல்ல, நான் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சிலிண்டர் வேணுமா? ஆ
என் தங்கச்சி உங்களுக்கு உதட்டோட உதடா வச்சு முத்தம் கொடுக்கணும், அதை பார்த்து இந்த கட்டை வேகணும்.
இதுதானே ஆசை, ஆசையை நிறைவேற்றாம இருப்பேன் நானு.
அடே மொத்த நாடகம் கட்டு.
நான் மச்சான புடிச்சுக்கிறேம்மா, நீ முத்தம் கொடுப்பா.
அப்படியே இவனுக்கு போய்
காலையில் எந்த பயிருக்கும் சம்பளம் கொடுக்க மாட்டேன்டா. இது முத்தம் கொடுக்க நான் போய் காலையில் துவரங்குறிச்சி பெரிய ஆஸ்பத்திரியில் போய் தையல் போடுறேன். அடே அது மூஞ்சியை பாரு அம்மா. தம்பி ரஞ்சித்து, அடே பேக்குள்ள எது ப்ரெஷர் மாத்திரை போட்டு வச்சிருக்கியா? எனக்கு படபடன்னு வருதாடா.
பிள்ளை மாத்திரையா?
ஏத்தா நீ மூடுதான்.
ஏன் என் கூந்தலுக்குள்ள என்ன
அடே எல்லா பொம்பளைகளும் மசுருக்குள்ளதையும் பூ வைக்கேன். இந்த முண்டை ஆணி அடித்து வச்சிருக்காளா.
தம்பி மசரு நல்லா இருக்கா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
கண்ணே நாரதரை பார்த்துட்டா உள்ளே போய் பார்த்துட்டு கூட போ. ஒரு எட்டு உள்ளே பார்த்துட்டு
அப்படி அப்படி வந்து அங்க பாருங்க.
நாரதர் வரும்போதே வருவார்.
அதான் அப்படியே
அப்படி வந்து அப்படி எட்டாம் நம்ம ரூமில் படுத்து கிடப்பேன். ஒரு கப்ளிங் பண்ணிட்டேன். பார்த்துட்டு வீட்டுக்கு போய் புராணம் படித்து பரிச்சு எழுது.
நாரதர் பாத்துட்டு போனேன்னு இப்பயே போக வேண்டியதானே. என்ன பண்ணுது?
கண்ணே
மாமா ஐயோ மாமா,
ஆனால் இன்னைக்கு வாட்ச எனக்கு ரெண்டு பொண்டாட்டியும் பாரு, ஒரே மாதிரி.
ரெண்டு பொண்டாட்டியா? நான் ஒரு ஆள் தானே.
ரெண்டுக்கும் அச்சும் இல்லை மயிரும் இல்லை.
ஆத்தி, இது என்னது இது?
நான் கூட கெட்டிக்காரன் நினைச்சேன். என்ன என்னோட அழகானவளை கட்டி வந்திருப்பாரு. அங்கேயும் ஒண்ணும் இல்லாம இருக்கு.
நோ மடு டச்சு நோ. என்ன ரோஜாப்பை பிடிங்கி மூக்காந்தள்ளி அடிச்சு விட்டேன். அடி பாரு.
அது ஒண்ணு கொஞ்சம் நல்லா எடுப்பா.
உங்க ரெண்டு பேத்துக்குள்ள நீங்க ஒரே அடுப்புல விறகத்தை நிக்கணும்.
மச்சான்
ஏய் இந்தாயா, ஒரு அடுப்புல எப்படி வரது நீங்க முடியும்? என்ன நீ பேசுற நீ?
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்க.
இல்ல அப்படி சொல்லாத. ஒரு விறகு ரெண்டு அடுப்புல திணிக்கணும். என்ன பேச்சு பேசுற? பேச தெரிஞ்சா பேசணும். இல்ல
கண்ணே வேண்டாம், கோவம் வேண்டாம். நீ கோவப்படும் போது கோவ பையா இப்படி மூஞ்சிய பாருங்கய்யா.
அம்மா இவன் யார் இவன்?
இதை எந்தெந்த ஆம்பளை நாடகம் பார்க்கும்போது இதை பார்க்குறீங்களோ உங்க பொண்டாட்டி நினப்பு 40 நாளைக்கு வராது.
ஏன் நினைப்பா வருமா? இல்ல நீ எல்லாம் என்ன அழகு? இல்ல என் கால்ல உரத்தலா?
அத்து
இல்ல என் கையில உரத்தலா? இல்ல என் மண்டையில உரத்தலா?
சரி ஏய்
இல்ல என் புடவையில உரத்தலா?
இப்ப பொம்பளையா வேற என்னவ?
இல்ல எதுல உரத்தலா இருக்கு? இவ்வளவு புடிச்சுக்கிட்டு ஒட்டா என்ன இதுல இதுலயே மிதிப்பண்டி
இங்க பாரு, உனக்கு கொஞ்சம் மரியாதை தெரிஞ்சுக்க. போன போய்
அம்மா தூக்காதம்மா, உள்ள ரவுண்ட்ஸ் பெற்று.
ஆளுகளை பரவாயில்ல, பொம்பளையா பூலாந்தேவி முன்ன மாதிரி தெரியும்.
எல்லாம் இவனை சொல்லணும். உலக அவதாரிப்பெல்லாம் இருந்திருக்கடா நீ. உலக அவதாரிப்ப என்ன வேணா பெரிய கட்டிக்காரி இவ்வளவு அந்த அன்னைக்கு ஏய், கையை நீட்டி பேசாத, கையை நீட்டி பேசாத.
இங்க பாரு, நான் மரியாதையா சொல்றேன்.
தங்கச்சி கோவப்படாதம்மா, உன் வாழ்க்கை தங்கச்சி.
ஏழை ஜாக்கெட்டுக்குள்ள என்னென்னமோ வச்சு தொலைச்சு நாசமா போ, குத்தி தொலைக்குதுடா.
குத்தமுடா குத்தம். இன்னைக்கு என்ன பார்த்தா குத்து, உனக்கு குத்து.
அந்த அளவுக்கு மையாத்து மதுக்கி வச்சிருக்கா, மையாத்து.
இந்தாடி, இது என்ன கால்நல கறிக்கட்டமா இருந்துகிட்டு யாரு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை தெரிஞ்சுக்க.
நசுக்குன்னு இது பண்ணி. கறிக்கட்டை மாதிரியா?
என்ன நீ வேற வச்சு என்ன பேசுறவ?
என் காலு கறிக்கட்டை மாதிரி உன் காலை தூக்கி காமிக்க.
போடி அங்கிட்டு.
எங்க பாடி? என்ன இவனை சொல்லணும்?
ஆளுகளை பிறந்தல எரசு அடிக்குதுடி, போடி முளைச்சு போற.
யாராவது அடிக்கும், யாராவது என்ன மாதிரி விட்டு இதையும் மாறிட்டு வந்துட்டான்.
இங்க பாருண்ணா, எதுக்கு நீ கோவப்படுற?
தங்கச்சி மச்சான வையாதம்மா.
உன் தங்கச்சி கூட்டி போயிரு, அண்ணன் தங்கச்சி முகர கடையா பாரு.
நீ சும்மாரா குந்தாணி போல எல்லாம் ஒன்னே எடுத்தாண்டா. நான் இவனுக்கு தலை நீட்டினேன்.
ஏண்டா தங்கச்சி?
இங்க பாரு,
என்ன தலை நின்று நானும் மொட்டை அடிக்க வந்தேன். சண்டை வேணா. கீர்த்தி சுரேஷ்,
ஆமா சண்டை வேணாம் வாடா.
கீர்த்தி சுரேஷா?
என்ன சண்டை வேணாம்?
அது பேரு கீர்த்தி சுரேஷ்.
ஓஹோ, கீர்த்தி சுரேஷ் முகரைய பாருண்ணா.
மாசமா சுரேஷ் நீ மாசமா இருக்க, அலட்டாத.
என்ன மாசமாவா?
மச்சான் அன்னைக்கு நான் வீட்டுல இல்லாதப்போ ஒரு ஆள் பூத்துட்டானே, அது நீங்க தானா?
இதுக்கு புள்ள பிறந்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஏன் ஒன்னே காலம் இங்க என்ன குறைச்சலா இருக்கான்?
ஆளுகளை பிறந்தாலும்
என்ன குறைச்சலா இருக்கு? ஒன்னே காலம் பாரு, பெருசா வச்சிருக்கேன்.
என்ன என்ன ஒரு கொத்து.
தங்கச்சி என்னடா
மச்சான் என் ஆசைப்படி தாலி தான் கட்டல, கல்யாணமும் பண்ணல மச்சான்.
அவங்கள எதுக்கு இப்ப கூப்பிடுற?
ஏய் இங்க வாயே,
இருமா மச்சான், வளகாப்பாவது கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்.
சுடுகாட்டுல வச்சுக்க.
எம்புட்ட வாவே, நீ எம்புட்ட அழகா தெரியுமா இருக்க.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம். இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஓடக்கூடாது.
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா சோடிச்சிட்டு
சிங்காரமா மேடையிட்டு சேர போறே மேளங்கொட்டி சித்தாரி பூவிலே மாமன பார்த்து சிறுத்த சொல்லித்தான் மாலைய மாத்து
செவந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி
ஜோடிச்சிட்டு
பாட்டு புது பாட்டு என்னாலும் பாடும் தாளாட்டு
ஓ
ஊரு போற பெடுப்பேன் உன்னோடு காதல் சீராட்டு.
ஏல பூமையிலே பொன்மானே அன்புக்கு தவம் இருந்து காலம்
இன்னைக்கு முதல் முதலா கண்ணேவோ கண்ணுக்கு பணிஞ்சு நின்னே.
காலடி மண்ணுக்கு சக்தி இருக்கு.
செவ்வந்தி பூ மாலை கட்டி
மாலை தேடி வந்தா ஜோடி சிட்டி
மாமன் தோடத்தானே என் நேரம் நானும் மலர்ந்தேனே.
நூறு போற பெடுப்பேன் உன்னோடு காதல் சீராட்டு.
ஏல பூமையிலே பொன்மானே அன்புக்கு தவம் இருந்து காலம் வரைக்கும் வர அவர்தானே அன்புக்கு தவம் இருந்து
காலடி மண்ணுக்கு கண்ணீனா பூஜை செய்வேன். செவந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடிச்சிட்டு
சிங்காரமா மேடையிட்டு
சேர போறேன் மேளங்கொட்டி.
சித்தாரி பூவிலே மாவன பார்த்து சித்தாரி பூவிலே மாவன தீர்த்து
செய்திய சொல்லித்தான் மாலைய மாத்து. செவந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி
ஜோடிச்சிட்டு
ஜோடி சீட்டு.
சிங்காரமா மாலையிட்டு சேர போறேன் மேளங்கொட்டி.
அம்மா வணக்கம், மங்களகரமா இருக்கணும். அண்ணா வணக்கம்ண்ணே.
கரூர் புர் 100 வருஷம் நல்லா.
கரு புருணா யாரடி நீ மோகினி?
கேளடி என் கண்மணி.
அண்ணா எப்படி நாத்துனா?
அதுதான் உன் நாத்துனா. ஏய் துவரங்குறிச்சியில் 2 ரூபாய்னு விற்றாங்க.
எப்படி நாத்துனாவா?
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அண்ணே எனக்கு தெரியாம எப்ப ஏத்துனீங்க?
இல்லைம்மா, அன்னைக்கு செல்லில் சார்ஜ் இல்லைன்னு சொன்னிச்சு, ஏற்றுனேன். அதோட இதுக்கு ஒரு பாயிண்ட் ஏற்றி விட்டேன்.
அப்படியா? இப்ப இவங்க மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், இவங்கதான் மாசமா இருக்கு.
யாரு இதுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா?
பிள்ளை வந்திருந்தா
அது
டாக்டர் செத்து போவேன். முத
மருமையன் உங்களுக்கு மருமையன் பெத்து கொடுப்பேன்.
அருமையா அருமையா.
அருமையா மருமையன்.
அண்ணே இந்த பிள்ளைய நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்கல்ல, இந்த பிள்ளை ஆள் நல்லா தானே இருக்கு.
நாத்தனா
இதை எதை பார்த்து ஆசை வச்சிய?
நாத்தனா, உங்க கையை கொடுங்களேன், இதுல வச்சு பாருங்களேன்.
எதுல?
வயிற்றுல வச்சு பார்த்தாலும் வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சுதான் இருக்கேன். முகரைய
மச்சான் உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் கிளுகிழு போயிட்டு வரேன் மச்சான்.
நீயே முண்டமா குனிஞ்சுக்க.
மச்சான் மச்சான், உன் மயன் உன்ன மாதிரி குறும்பு,
என் மையன் யானையை நினைச்சு விளையாடு.
ஐயோ
என்ன பண்றிய?
உள்ள குதிக்கிறியா?
ஏத்தா இதுக்கு பிள்ளை வருது.
ஆத்தாடி,
அரே உன்ன மாதிரியே இருக்கு மாதிரி குத்துது மச்சான்.
என் தங்கச்சி என் மச்சானையும் ஜோடியா பார்க்க MKR Saroja Devi கணக்குல இருக்கியம்மா.
எப்படி என்ன இருக்கு? எப்படி எப்படி என்ன இருக்கு? ஐயோ
அதனாலதான் ரெண்டு பேருமே இல்லை.
முதல்ல அவனை பெட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போக சொல்லுங்க.
அண்ணே, வாங்கி சூட வாங்கிட்டு வந்து எங்க தலையை சுத்தி வைனே.
என்னடா பூசணிக்காயே வச்சு சுத்துறேன்டா
இல்லை இல்லை, கால் கிலோ வாங்கிட்டு வந்து உங்க தங்கச்சி கவட்டுக்குள்ள பொருத்தி விடு. லாவட்டு மசுறு மட்டைதான்.
நல்ல
தங்கச்சி.
என்ன அதுக்குள்ள 18ஆம் படி எனக்கு மசுறு இறக்கிட்ட?
புடுங்குறதுல கெட்டிக்கார இல்ல.
என்ன புடுங்கினாரு? என்ன புடுங்கினாரு?
நாளைக்கு கிராமத்துல வந்து கேட்பாங்க, கருத்தலக்காமட்டில ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு கேட்டா மக்கள் பூரா சொல்லுவாங்க, கருத்தலக்காமட்டில ராதாகிருஷ்ணன் மசுரை புடுங்குனான்னு சொல்லுவாங்க.
கருத்துல கம்பட்டி அது மண்டே பாரு, கதவாளி மாதிரியே இருக்குடா.
அப்பா
என் தங்கச்சி முடியில்லாம இந்திரா
தங்கச்சி பறைய விரட்டா வாத்தா.
ஒரே விரட்டு.
ஆலோலோ
ஆளோளம் ஆளோளம் சாலோளமே
அலலோ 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 ஆலோலமே.
ஆலோலோ.
எங்கிட்டா பட படன்னு குத்துவீங்களா?
அடியே புள்ள களைஞ்சு போயிற போதுடி.
கலந்தா கலந்து வாடி குத்துவான்.
அடுத்த பிள்ளை ரெடி பண்ணிக்கிறோம்.
அடுத்தவனே ரெடி பண்ணிக்குவான்.
சின்ன சின்ன
நம்ம ரெண்டு பேரும் ஆட்டுனா ஆட்டுப்படாது.
சின்ன சின்ன
ஏய், நீ பொம்பளை பிள்ளை மறந்துடாத.
நீ பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா இருக்கிறதுல.
அடக்கத்தன்னை ஆத்துல விட்டுட்டு உடக்க ஓடையில சுத்துறேன்.
ஆனா இந்த அடக்கம் ஒடுக்கம் இந்த பிள்ளைய வச்சு என்னன்னு நீங்க சமாளிக்கிறியா?
ஒரு என் மச்சான் ஒரு சொல்லு கட்டு பண்ணிக்கிறேன் மானத்தை காத்துல பறக்க விட்டுருப்பான்.
என்னடா கம்மாயில தூண்டி ஓடுற மாதிரி.
அண்ணா, இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
தங்கச்சி வணியமா இருக்கும்.
இனிமேல வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னென்ன வந்து சொல்லலாம்.
அப்படி ஆகட்டும். ஆலோல சோ சோ
ஆனாலும் சோ.
ஓ
புறப்பட்டாண்டா 18ஆம் படி அங்க கருத்தலக்கம்பட்டியா
ஹலோ.
ஒத்த கால்.